பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாது செய்யும். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த உலகத்துல நாம் எவ்வளவு நல்லவர்களாக, ஆண்டவருக்கு பிரியமுள்ள பிள்ளைகளாக நாம் நடந்திருந்தாலும், சாத்தானானவன் நம்மை சோதனையினாலும் கூட வேதனையினாலும் கூட நம்மளை வஞ்சிக்கிறவனாய் இருக்கிறான். அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே நாம் துக்கப்பட்டிருக்கின்ற வேளையிலே அந்த தீங்கானது நம்மை மேற்கொள்ளாதபடி தேவனை வேண்டிக் கொள்ள வேண்டும். 1 நாளாகமம் அதிகாரம் 4வது அதிகாரத்திலே 10வது வசனம். என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நாம் வேண்டிக் கொண்டதை ஆண்டவர் அருளுகிற தேவனாய் இருக்கிறார். தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். அந்த தீங்கானது என்னை மேற்கொண்டு விடாதபடி, அது என்னை அதிகமான மன குமுறலுக்குள்ளாக அது என்னை தள்ளிவிடாதபடி அதிலிருந்து என்னை விலக்கி மீட்டருளும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடம் கேட்கின்ற பொழுது நாம் கேட்கின்ற அந்த வார்த்தைகளை தேவன் கேட்டு நமக்கு பதில் அளிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, என்னோட வாழ்க்கையில நல்லது நடக்குதோ இல்லையோ, போராட்டம் அவ்வளவு இருக்கு என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். கர்த்தர் மிகவும் அவர் பெரியவராய் இருக்கிறார், வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். தாங்கிடும் பெலன் தருவார், தப்பிச் செல்ல வழி செய்வார், நீ தப்பிச் செல்ல வழி செய்வார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கலங்கிடவே வேண்டாம். என்று சொன்னால் தீங்கு நம்மை துக்கப்படுத்தாது, அது நம்மை மேற்கொள்ளாது, அது முழுவதுமாக சங்கரிக்கப்பட்டது. அந்த விசுவாசத்தோடு காத்திருப்போம். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்புள்ள தகப்பனே ஏசப்பா, ஆமாண்டவரே, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி மீட்டருளும். ஆமாண்டவரே, எவ்வித பிரச்சனையானாலும் அது எங்களை மேற்கொண்டு விடாதபடி எங்களை அதிலிருந்து விலக்கி எங்களை மீட்டருளும் அப்பா. நாங்க கேட்ட வார்த்தையை நீங்க எங்களுக்கு தந்தருளினீங்க ஆண்டவரே, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் கூட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே, வேதனையினாலே ஆண்டவரே, கவலையினாலே, கண்ணீரினாலே இந்த வேளையில இருந்தாங்கன்னு சொல்லி சொன்னார். அந்த பிள்ளைகளுடைய கண்ணீரை நீங்கள் காணும்படி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களுடைய கண்ணீரெல்லாம் உம்முடைய துருக்கிற அளவோ இருக்கிறது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். ஆமாண்டவரே, எங்களை அவ்வளவாய் நேசிக்கின்ற தேவனாய் இருக்கிறீர். இந்த வேளையிலேயும் கூட தீங்கு எவரையும் துக்கப்படுத்தாதபடிக்கு பிள்ளைகளை நீங்க விலக்கி மீட்டருளும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் கேட்பதற்கு முன்பாகவே எங்களுக்கு நீங்கள் பதிலளித்தீர் என்ற விசுவாசத்தோடு நாங்கள் காத்திருக்கிறோம். முழுவதுமாக எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். துதி, கன, மகிமை எல்லாவற்றையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென்.